சிவபெருமானின் சொந்த ஊர், உலகிலேயே முதல் நடராஜர் தோன்றிய ஊர், உலகின் முதல் சிவன் ஆலயம், தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற வாக்கியம் உருவான ஆலயம், உலகின் மிகப்பெரிய மரகத நடராஜர் சிலை உள்ள ஆலயம், உலகில் உள்ள அனைத்து ரிஷிகள், தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள் வழிபாடு செய்த ஆலயம், உலகின் முதல் சிவன் ஆலயம், நவகிரகங்கள் தோன்றுவதற்கு முன்பே தோன்றிய ஆலயம், 4 யுகங்கள் தோன்றுவதற்கு முன்னரே உருவான ஆலயம், 1000 சிவ அடியார்கள் ஒரே நேரத்தில் மோட்சம் பெற்று சகசரலிங்கம் உருவான ஆலயம். இப்படி பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் தன்னகத்தை கொண்டு சாந்தமாக இருக்கும் ஆலயம்தான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கும் திரு உத்தரகோசமங்கை ஆலயம்.
அந்த தலத்தில் ஒரு சிறப்புங்க. காசிக்கு போகிறோமில்ல, காசியில் இருந்தா முக்தி, நான் காசி யாத்திரை போகிறேன் அப்படின்னு போகிறோமில்ல, காசிக்கே போக வேண்டாம், பழனிக்கு போனால் போதும். நான் சொல்ல, ஈசான சிவாச்சாரியார்னு ஒருத்தர் அந்த ஊரில் வாழ்ந்தவர். வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சுப்பா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி காசிக்கு போகலான்னு போடப்படுறாரு. சரி முருகன்கிட்ட போய் விடை விட்டுட்டு போகலான்னு முருகன்கிட்ட போய் கும்பிடுறாரு. முருகா அப்படின்னு. அங்கே பக்கத்தில் ஓதுவாமூர்த்தி பாடுறாங்க, காசியில் மீறிய பழனி அப்படின்னு ஒரு வரி வருது. காசியில மீறின பழனியா? உரை எடுத்து பார்த்தா காசியை விட விஞ்சியது இந்த பழனி அப்படின்னு வருது. வந்த உடனே ஈசான சிவாச்சாரியார் என்ன பண்ணார்? வாரியார் சாமிக்கு குருவா இருந்தவர் அவர். ஈசான சிவாச்சாரியார் என்ன பண்ணார்? நான் காசிக்கு போக மாட்டேன், என் கடைசி காலம் வரைக்கும் இந்த முருகப்பெருமானுடைய தலத்திலே பழனியிலேயே தான் இருப்பேன்னு சொல்லி இருந்தார். அப்படி காசியை விடவும் கூட ஒருபடி மேலான தலமாக இந்த பழனி அப்படிங்கிற தலம் தான் விளங்குகிறது. அது மட்டும் இல்லை, இந்த தலத்துல எத்தனையோ அற்புதங்கள் இருக்கு.
உலகத்திலேயே மூன்றே மூன்று உலகளந்த பெருமாள் தான். எத்தனையோ சயனகோல பெருமாள் இருக்காங்க, எத்தனையோ அயனகோல பெருமாள் இருக்கிறாங்க. நீங்க வந்து ஒரு சில கோவில்கள் அப்படிங்கிறது ஒரு சில இடத்துக்கு தான் சாமி. இதுல வந்து உத்தரட்டாதிக்கு இன்னொரு கோவில் சொல்றேன், அந்த கோவில் மிகச்சிறப்பாக இருக்கும் சாமி. வள்ளியூர் பக்கத்துல குறுங்குடிநாதர், திருக்குறுங்குடி. அங்க சாமி நின்றான், நடந்தான், கிடந்தான், மூணு பெருமாள் அங்கேயே இருப்பாங்க சாமி. நின்ற நிலையிலையும் பெருமாள் இருப்பார், உட்கார்ந்த நிலையிலையும் பெருமாள் இருப்பார், படுத்த நிலையிலையும் பெருமாள் இருப்பார். அவ்வளவு பெரிய பெருமாள் கோயிலுக்குள்ள காலபைரவரும் சிவலிங்கமும் ஒரே ஒரு பெருமாள் கோயிலுக்குள்ள, அதாவது நீங்க பிரதோஷ பூஜை நடக்கிறதெல்லாம் பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். தலைவர் முறைப்படி தலைவருக்கு நடக்கும், ஆனா இங்க ஒரே கோயிலுக்குள்ள திருமண தடை, பொருளாதார தடை, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையே தடையா இருக்கு அப்படின்னா கூட வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை திருவனந்தபுரத்துல கால் எடுத்து வைங்க, உங்கள் வாழ்க்கை மாறுவதை நீங்கள் உணர்ந்தே தீர்வீர்கள். பரசுராமர் கோயில்ல இது பல பேர் வாழ்க்கையை மாற்றி காட்டி விட்டோம். உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு பக்தி இன்ஃபினிட்டி வாயிலாக இறைவன் இந்த அமாவாசையை பற்றி பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறியே தீரும். உச்சம் என்பதால் அன்னதானம் செய்தால் சிறப்பு.
சுக்கிரன் ஆட்சி, அங்க சூரியனும் அங்கேயே இருக்கிறார். குரு, இது சூரியனும் குருவும் தந்தையார் மூதாதையர்களை குறிக்கக்கூடியது. அதனால் மிக அருமையாக உங்கள் வாழ்க்கை மாறுவதற்கு.
அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய பூஜையையும் உங்களுடைய பிரார்த்தனையும் கடவுள் ஏற்றுக்கொண்டார் என்பதை காட்டும் சில அறிகுறிகள். கோவிலோ உங்கள் வீட்டு பூஜை அறையோ நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது மங்களகரமான ஓசை கேட்டால் கடவுள் உங்கள் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டார் என்று அர்த்தம். நீங்கள் கோயிலுக்கு சென்று வழிபடும் போது கடவுளுக்கு தீபாராதனை காட்டப்பட்டால் உங்கள் பிரார்த்தனை கடவுள் ஏற்றுக்கொண்டார் என்று அர்த்தம். உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று பொருள். கடவுள் சிலையிலிருந்து உங்கள் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய கடவுள் புகைப்படங்களிலிருந்து பூக்கள் கீழே விழுந்தால் உங்கள் பிரார்த்தனை கடவுள் ஏற்றுக்கொண்டார் என்று அர்த்தம். கடவுளை பிரார்த்தனை செய்யும் போது தேங்காய் உடைக்கப்படும். இந்த தேங்காய் சரி பாதியாக உடைந்தால், தேங்காய் உடைக்கும் போது அதனுள் பூ இருந்தால், தேங்காய் உடைக்கும் போது ஒரு சிறு துண்டு தேங்காய் உள் விழுந்தால் கடவுள் உங்கள் பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டார் என்று பொருள். உங்கள் பிரார்த்தனை கடவுளுக்கு மிகவும் மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் தந்திருக்கிறது என்று பொருள். இந்த அறிகுறிகள் கடவுள் உங்கள் பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டார் என்பதற்கு பொருள்.